ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சீரியஸ்லி அன்எக்ஸ்பெக்டடோட ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஆக்டர் விஷ்ணு விஜய் அவர்கள் பிக் பாஸ்குள்ள வராங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வர இருக்காங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக. ஈவன் அருணுடைய லவ்வரான அர்ச்சனா கூட வராங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, விஷ்ணு வராங்க. ஈவன் சௌந்தர்யா அண்ட் விஷ்ணு வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் பரவிட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் எவ்வளோ ஓப்பனாக ப்ரொபோஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எஸ், சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரொமோ பார்த்து எல்லாம் வந்து செம்மையாக வைரல் ஆகிட்டு இருக்கு. Will you marry me அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்ல நம்ம விஷ்ணு கிட்ட கொடுக்குறாங்க. நானே எதிர்பார்க்கல இந்த சர்ப்ரைஸா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. எல்லாரும் அப்படியே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய லவ் எல்லாம் நடந்திருக்கு பிக் பாஸ்ல. அது எப்படி சொல்றது, ஒரே அந்த கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க, அந்த கோ கண்டஸ்டன்ட்டா லவ் ப்ரொபோசல் அந்த மாதிரி நடந்திருக்கு. பட் இது என்னன்னா லாஸ்ட் சீசன் கண்டஸ்டன்ட் இப்போ உள்ள வரும்போது இவங்க வந்து ப்ரொபோஸ் பண்ற மாதிரி மாதிரி எல்லாம் எல்லாம் ப்ரொபோஸே பண்ணிட்டாங்க. பட் எனிவேஸ் பார்க்கறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஈவன் இந்த விஷயத்த ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும் போல. நம்ம லாஸ்ட் சீசன்ல பார்ட்டிசிபேட் பண்ண ஐஸ்வர்யா இருக்காங்க இல்லையா, அவங்க கூட காண்ட் வெயிட் ஃபார் டுமாரோ அப்படின்னு சொல்லி, sorry so happy for you Vishnu Vijay அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஈவன் இவங்களுடைய பேர் கோ கோ ஆக்டர் இருக்காங்க இல்லையா, ரீல் பேரா ஆக்ட் பண்ண ஆயிஷா, அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. என்னடா சடனாக இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி can't wait for tomorrow, so happy for you அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ பப்ளிக்காக இருக்க எல்லா மக்களுக்குமே தெரிய வந்துருச்சு Vishnu and Sound real pair அப்படின்னு சொல்லிட்டு. எனிவேஸ் ரொம்ப ஹக்யூட்டான பேராக இருக்காங்க. நம்ம சார்பாகவும் இந்த பேருக்கு அழகான விஷஸ் வந்து தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.